ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் வெண்டைக்காய் முட்டை வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ ஒரு தவா சூடு பண்ணிக்கலாம். நான் இப்போ இரும்பு சட்டி வச்சுருக்கேன். சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு வெங்காயத்தை வந்து பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் வெண்டைக்காய் வந்து எடுத்துட்டு அதை வந்து நல்லா அலசிட்டு தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன பீஸாக ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணீர் இல்லாமல் தொடச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணீர் இருந்தால் வந்து கொல கொலன்னு போயிடும். இப்போ வந்து இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெண்டைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து எண்ணெயிலே வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெண்டைக்காய் நல்லாவே வெந்து வந்துட்டு இப்போ நமக்கு வந்து 2 முட்டை வந்து நான் உடச்சி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இன்னும் கூட நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 2 முட்டை வந்து உடச்சது மேலே சேர்த்துட்டு இப்போ வந்து நாலா பக்கமும் இதை வந்து நகர்த்தி வச்சுட்டு நடுவில் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டாலும் ஓகே, இல்லைனா மொத்தமாக அது மேலேயே ஊற்றி விட்டு கலந்து விட்டாலும் ஓகே. இப்போ வந்து நான் அது மேலே தான் ஊற்றி விட்டுருக்கேன். ஊற்றி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். அப்படியே மெதுவாக கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ வந்து நமக்கு வந்து வெண்டைக்காய் முட்டை வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay friends, thank you, bye.